இராணுவம் வந்து என்னன்னு தெரியல. பறக்கிற இடத்துக்கு வந்து இராணுவம் அவையில வந்து இனிமேல் ஆபத்து பறந்து போய் கொண்டிருக்கோம்.
உரையாடி கொண்ட
2 மணிக்கு பிறகு மாலைக்கு பிறகு என்ன இடம் பெறுது மக்களே? பயங்கரமாக காத்தடிச்சு கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் யாழ்ப்பாணத்தில் நிலவரம் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். குறிப்பாக 10ஆம் தேதி முதலாம் மாதம் 2026 இந்த நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் 2 மணிக்கு பிறகு மாலைக்கு பிறகு என்ன இடம் பெறுது? உண்மையிலேயே புயல் வருமா இல்லையா? மழை எங்கே, அதாவது வந்து இந்த புயல் எங்கே நிற்கிது, மழை எங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லி இந்த காணொலி வந்து நகரப்போகுது. இங்கே பார்த்தாலே தெரியும் பாருங்க எப்படி மரம் ஆடுதுண்டு. விருட யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில சில முக்கியமான இடங்களுக்கு போக போகிறோம், வீதிகளை பார்க்க போகிறோம், கடற்கரையை பார்க்க போகிறோம், பார்த்து கொண்டு கதைப்போம் வாங்க.
மக்களை, நாங்கள் இந்த காற்றழுத்த தாழ்வு மையம் தொடர்பாக உரையாடி கொண்டு அப்படியே காணொலிக்குள்ளே செல்ல போகிறோம். இன்றைய நாள், அதாவது சனிக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு பிறகு நிலவரங்களை கதைத்து கொண்டு நாங்கள் அப்படியே பல காட்சிகளையும் பார்க்க போகின்றோம். வங்களா விரிகுடாவில் காணப்பட்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக வடக்கு மாகாணத்தினுடைய மையத்திலே தற்சமயம் நிற்கின்றது. இதுதான் உண்மையான நிலவரம். இந்த காணொலி எடுக்கின்ற போது காணப்பட்ட நிலவரம்.
மாலை நேரம் இப்பொழுது நெருங்கி கொண்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை நான் கீழே வந்து தெரிவிப்பேன். இங்கே பாருங்க, இதில் இராணுவம் வந்து தடை வச்சிருக்கிறோம் இந்த இடத்தால போகிறதுக்கு. கீரிமலை ரோட்டில் வந்திருக்கிறோம். இதான் இப்போ இராணுவம் விடுவிச்ச இந்த வீதி. இதுக்கு இஞ்சால நாங்கள் போகல, அதனால் இதில் தடை போட்டிருக்கிறோம். இதில் வந்து வேறு விதமான அந்த கடற்கரை விடயங்களை வந்து காட்ட போகிறோம். யாழ்ப்பாண மக்களுக்கு சந்தோஷமான விஷயம் என்னென்னு சொன்னால் வானம் வந்து வெளிச்சிட்டுது. கீரிமலை கடற்கரையில் வந்து நிற்கிறோம். ஆனால் வானம் வெளிச்சாலும் காற்று வந்து இந்த இடத்துல பலமாக அடித்து கொண்டிருக்கிறது மக்களே.
இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்பாக பிறகு பிறகு தகவல்கள் நிறைய வெளியாகி கொண்டிருந்தது. இது தொடர்பான உண்மையான நிலவரம் என்னென்னு சொன்னால், முல்லைத்தீவுக்கும் சுண்டிக்குளத்துக்கும் இடையில சாலை என்கின்ற ஒரு பிரதேசம் இருக்கிறது. அதற்கூடாக அந்த நிலப்பகுதிக்கு நுழைந்து தற்போது இரணமடு குளம் இருக்கு இல்லையா, மிகப்பெரிய குளம், அந்த குளத்தினுடைய மையப்பகுதியில் தான் இது நிலை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுதான் நான் காணொலி எடுக்கின்ற போது இருந்த நிலவரம்.
ஆனால் உண்மையிலேயே அதாவது ஒரு நேற்றைக்கு பிறகு இன்றைக்கு தான் வெளிக்குது. ஓ, கடற்கரைக்கு அருகில் இருக்கிற அந்த பனைமரம் தென்னை மரத்தின் நிலையை பாருங்க. இந்த காற்றுன்ற வேகத்தை வந்து இப்படி தான் பார்க்கலாம்.
இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எப்போ கரையை கடக்கும் என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னால், இன்று மாலை அல்லது இரவு வலைப்பாட்டுக்கும் அந்தோனியார்புரத்துக்கும் இடையில் மீண்டும் கடற்பகுதிக்குள் செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தற்போது வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் மிதமான மழை வந்து நாளை, அதாவது இந்த காணொலி நான் 10ஆம் தேதி எடுக்கிறேன், 11ஆம் தேதி காலை வரை மிதமான மழை பெய்யும் என கூறப்படுகிறது.
இப்பொழுது கீரிமலை கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இதுவரை பார்க்காத ஒரு அடி ஒன்று, அதாவது அலை அடி ஒன்று இங்கே நடந்து கொண்டிருக்குது. அலை வந்து வேகமாக அடிக்குது. அதை விட காத்தும் வந்து வேகமாக அடிச்சு கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, இதுல இருந்தே உங்களுக்கு காட்டுறேன்.
இங்கே பாருங்க, கீரிமலை கேணிக்க போகிற அந்த பாதை, அந்த உப்பு நீர் இப்படி தான் போகிறது. அது எப்படி கொந்தளிச்சு போய் காணப்படுது பாருங்க மக்களே. அள்ளி அட்டிக்குது, உள்ளே வந்து கொந்தளிச்சு கொண்டு இருக்கு பாருங்க. தூரத்துல எல்லாம் கொந்தளிச்சு கொண்டு இருக்கு கடல். இப்போ நாங்கள் பார்த்ததை விட இன்னும் கொந்தளிச்சு கொண்டு இருக்கோம். அட்டியை கேட்டீங்களா? அட்டியை கேளுங்க, என்ன அடியை, ஓ என்ன அடி அடிக்கிறாரு. அதோட நல்ல காத்தாயும் இருக்குது, காத்தும் நல்லா அடிக்குது. ஒரு ஆக்களை ரெண்டு பார்த்து கொண்டிருக்கணும்.
குறிப்பாக வடக்கு மாகாணத்தின் கரையோர பகுதிகள் தொடர்ந்தும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். அந்த கரையோர பகுதிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த கடல், இது கீரிமலை கடல், இது எப்படி கொந்தளிக்குதுன்னு பாருங்க. இதே மாதிரி வடக்கு மாகாணத்தில் இருக்கிற பல கரையோர பகுதிகள் கொந்தளிக்கிறது. நாங்கள் இதுக்கு பிறகு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். அந்த இடத்துல இந்த கொந்தளிப்பால் கடல் நுரையா அல்லது கெமிக்கலா என்று தான் பார்க்க போகிறோம். அப்படி நுரைகள் வந்து இருக்குது, காற்றுல பறக்குது. இராணுவத்தினரும் திடீரென்று வந்து அதை அவதானிச்சிருக்கிறாங்க. அந்த காட்சிகளையும் நாங்கள் பார்க்க போகிறோம். ரைட், தொடர்ச்சியாக வடக்கு மாகாணத்தினுடைய உள்நில பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகமாக காணப்படும். நான் இப்போ வீட்டில் வந்து எங்களோட வீடுகள் வழியே நாங்கள் இருந்தாலும் வீடுகளுக்கு இருக்கிற அந்த மரங்கள் வந்து காற்றினுடைய அந்த அசைவால் பெரிய சத்தங்கள் கேட்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பல இடங்களில் மரங்கள் வந்து இந்த காற்று வந்து கொஞ்சம் வேகம் வேகமாக அடிக்குது, பிறகு காற்று இல்லாமல் இருக்குது. இப்படியான நிலையில தான் அந்த உள் நிலப்பரப்புகள் காணப்படுகிறது. சரியா மக்களே? இப்படி இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் கடற்பகுதிகள் செல்லும் போது கிளிநொச்சி மாவட்டத்தின் மேற்கு கரையோரங்களில் காற்றின் வேகம் மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ நான் நிற்கிற இடத்துலையே இந்த இடத்துல கூட ஒரு காற்று ஒரு 10 கிலோமீட்டரில் வீசி இருக்கலாம். என்னென்னு சொன்னால் அப்படித்தான் வாகனத்தில் போகும் பொழுது நான் நிற்கும் பொழுதும் இந்த கடற்கரை காற்று என்னை அப்படியே தள்ளிச்சு. சரி, இதுதான் தகவல். இப்படியான தகவல்கள் வந்து முக்கியமான இடத்திலிருந்து உங்களுக்கு நான் பகிர்ந்தேன். நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் வழங்கிய அந்த தகவலை நான் உங்களுக்கு தொகுத்து அதில் முக்கியமான விடயங்களை மட்டும் நான் உங்களுக்கு வழங்கியிருக்கேன். அடுத்ததாக நாங்கள் செல்கிற இடத்துல தான் அந்த நுரை பறந்த காட்சியை பார்க்க போகிறோம்.
காங்கேசன்துறை அங்கே வந்து பார்க்குறதுக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம் மக்களே. இதில் ஒரு ஆர்மி போஸ்ட் ஒன்று இருக்குது. இதை தாண்டி தான் நாங்கள் உள்ளே வந்து போகணும். முதல் புயல் என்று சொன்னால் உள்ளே எல்லாம் விட மாட்டினோம், அலையல் கூடி அடித்தா. இப்போ வந்து பரவாயில்லை, கொஞ்சம் உள்ளே விடுறினோம்.
இப்போ முதல் மாதிரி இல்லை, கடுமையாக வந்து காத்தடிச்சு கொண்டு. இதுக்கு முதல் நீங்கள் காணொளிகள் பலது பார்த்துருப்பீங்க. ஆனால் மாலை நேரம், அதாவது இப்போ வந்து ஒரு 5 மணி ஆயிட்டுது. 5 மணி, 5 மணிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. மாலை நேரம் கடுமையாக கொந்தளிச்சு கொண்டு இருக்கு கடல். இப்போ கீரிமலை வாதம், அடுத்ததாக காங்கேசன்துறையும் சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்னோட அந்த நண்பன் என்னப்பா காத்துக்கு ஓடி ஓடுறாங்க பாருங்க. அப்படி கொடி கடுமையாக பறக்கைக்குள்ளேயும் உங்களுக்கு விளங்கியிருக்கும். மக்களை எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் சாடையாக வந்து அரிச்சிட்டுது. காட்டாக்க எல்லாமே இங்க பாருங்க மக்களே, நுரை நுரை கடல் நுரைய பாருங்க. இது கடல் நுரையா கெமிக்கல் நுரையான்னு தெரியல, ஆனா வித்தியாசமா தான் இருக்குது. இதுக்கு முதல் போனாங்கள் மற்ற மற்ற இடங்களை பார்த்து நாங்கள் இப்படி நுரைய பார்க்கல. அண்மையில மன்னாரில் இப்படி ஒரு நுரை வந்து ஒதுங்கினது. அதே மாதிரி வடமராட்சி கடற்பரப்பிலையும் வந்து இப்படி நுரை ஒதுங்கினது. இது கடல் தண்ணீர் நுரையா அல்லது கெமிக்கல் நுரையா அப்படியே பறந்து போகுது பாருங்க அந்த நுரை. ஆனா இதே நுரை தான் அங்கேயும் வந்து வந்தது. இந்த பாருங்க, இதுதான் அந்த நுரை. புயலுக்கு நடுவில் வந்து அந்த நுரை வந்து வந்திருக்கு பாருங்க. இந்த கெமிக்கல் நுரையா என்னன்னு தெரியல. இப்படியான நுரையில வந்து நாங்கள் அண்மையில கடற்கரையில வந்து பார்த்துருக்கோம். இப்போ அப்படியே பறந்து போகுதுன்னு பாருங்க, அப்படியே பறந்து போகுது நுரை. இங்கே எங்கே பாருங்க எவ்வளோ நுரையா இங்கே. அந்த நுரை வந்து அங்கே பறந்து கொண்டு இருக்கு மக்களே. இப்போ இந்த இடத்துக்கு வந்து ஒரு இராணுவ வாகனம் வந்து இந்த இடத்துல வந்து நிற்குது. உண்மையிலே இது என்ன நுரையன்று எனக்கு தெரியல. அவை வந்து வேறு ஒரு அலுவலாக வந்திருக்கணும். நான் சொன்னான் இந்த இடத்துல வந்து நுரை பறக்குதுண்டு.
இப்போ அந்த பறக்கிற நுரையை வந்து இராணுவம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே அவையில வந்து புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கிறோம். நுரை பறந்து போய் கொண்டிருக்கும், அங்கே வரைக்கும் பறக்குது நுரை. இதான் கொஞ்ச நாளைக்கு முதல் பறந்த நுரை, எல்லாருக்கும் தெரியும், செய்திகளை பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுதானோ தெரியாது, எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது.
மக்களை இந்த நுரை தொடர்பாக அச்சப்பட வேண்டாம். ஆனால் இதே மாதிரி நுரை தான் அண்மையில் இந்த வல்வெட்டித்துறையிலையும் வந்து வந்தது. அந்த கடற்கரையிலையும் இப்போ நாங்கள் புகைப்படமும் காணொலியும் இப்படி தான் பார்த்த நாங்கள். ஸோ அதே மாதிரி நுரை எனக்கு தென்பட்டுச்சு. ஆனால் எனக்கு என்னென்று உண்மையில தெரியலை. இராணுவத்தினருக்கு சொல்லியிருக்கேன், அவை வந்து புகைப்படம் எடுத்திருக்கணும். எனக்கு என்னென்ன மாதிரி நிலைமையில் நடக்குமோ தெரியலை. சரி, இது தொடர்பாக அச்சப்பட வேண்டாம். அதை மட்டும் நான் தயவு செய்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சிறிய ஒரு இடத்துல தான் இந்த நுரை வந்து இருந்து பறந்து பறந்து செல்றதை காணக்கூடியதாக இருந்தது. அதை எடுத்து நான் அப்படியே உங்களுக்கு தந்திருக்கிறேன்.
யாழ்ப்பாண மக்களே, சோக செய்தி. முதல் காட்டைக்கில் வெளிச்சது, இப்போ நிலைமை மாறிட்டுது. இதான் நிலைமை. வானிலையே கணிக்க முடியாது. காங்கேசன்துறையில் வந்து நிற்கிறோம். இதில் நிற்கிறதும் இனிமேல் ஆபத்து. நன்றி மக்களே. அடுத்த காலையுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் VITHU DOT. நன்றி உறவுகளே.